டோர்னமெண்டோட second pool decider match Kaalai C C versus without eleven. So இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது நாலு பால் யூஸ் பண்ணணும். மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பூபாலன், நான் ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கௌதம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிட்டாரு. முதல் பாலே சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். வெளில போயிருச்சுங்க. ஸோ லைன் நம்பர்ஸ்லாம் செக் பண்ணிட்டு ஆறு கொடுத்துட்டாங்க. முதல் பாலே ஆறு அடிச்சு வார்ம் welcome பண்றாரு இந்த மேட்சை பூபாலன்.
பெரிய ஷாட்டுக்கான
செகண்ட் ஒன் அகைன் மாறிச்சு. இன்னும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதுவும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுக்குது. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இதுவும் தாண்டி போயிருச்சுங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பூபாலன். ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்லே கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு. தேர்ட் ஒன் வேலைக்கு வந்தார். சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ஹரிஷ். ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல சேவ், ஃபீல்டர்லேருந்து நல்ல எஃபர்ட். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, போன பால் ரிப்ளே பார்த்த மாதிரியே இருந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே காலை சிசி. செகண்ட் ஓவர் போட ராகுல் வந்திருக்காரு. Second over first one short pitch ball வளைச்சு அடிச்சிருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one lefty and strike, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க. இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு wide. Third one ரீ ball, good shot, straight to straight connect பண்ணிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா கண்டிப்பாக தாண்டி போகும். ஸோ ஸ்ட்ரைட்ல மூணாவது சிக்ஸை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பூபாலன்.
Good shot.
Fourth one சூப்பராக போட்டாருங்க. போன பால் போட்டதுக்கு இந்த பால் கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். டாட் பாலாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே ராகுல். ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. பாயிண்ட்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். Second last one ball step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பால் மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க காலை சிசி. தேர்ட் ஓவர் போட சுபாஷ் வந்திருக்காரு. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல லெஃப்டி, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் பிடிச்சிருந்தா நல்ல டேக்கனாக இருந்திருக்கும். இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஈஸியாக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஸோ ஓவர் த்ரோவில் ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு ரன் மட்டும். Second one Boopalan on strike. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டிஸ்டன்ஸ் போகுதான்னு பார்ப்போம். வெளில போயிருச்சுங்க, ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு. பூபாலன் பதிவு பண்ற நாலாவது ஆறு இது. கிளாசிக் அடிச்சாரு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
பெரிய ஷாட்.
ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான try, straight to straight connect பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டாங்க. ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொன்னோம் இங்கே சுபாஷ். நெக்ஸ்ட் ஒன் மோகன் ஆன் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்லோயர் ஒன்றா போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஸோ பால் வரைக்கும் போய் பா ட்ராப் பண்ணிட்டாரு கேட்சை இங்கே. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்கிது, பார்ப்போம் யூஸ் பண்ணுறாரான்னு. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. சூப்பராக இருந்துச்சு. கிளாசிக்கான ஷாட்னே சொல்லலாம். ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு. ஸோ லாஸ்ட் பால் அவருக்கான பாலாக மாற்றி ஆறாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே பேட்ஸ்மேன். ஸோ இதோட மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு இங்கே.
பெரிய ஷாட்டுக்கான
மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸ்கோர் முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க காலை சிசி. ஃபோர்த் ஓவர் போட தாமரை வந்திருக்காரு. Fourth over first one full toss ball திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. இதுவும் பார்க்க கிளாசிக்காக இருந்துச்சு. இது தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். ரொம்ப தூரம் போயிருக்கு. ஸோ லெஃப்டி பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறு இது. அடிச்சா கிளாசிக்காக அடிக்கிறாரு.
பெரிய ஷாட்டுக்கான அடிச்சு.
தேர்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதையும் அடிச்சிட்டாரு. இதுவும் பார்க்க கிளாசிக்காக இருந்துச்சு. மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே லெஃப்டி. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். போன பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. அடிச்சா ஹார்டு ஹிட்டர் மாதிரி அடிக்கிறார். ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு. ஸோ நாலாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே lefty. Next
பெரிய ஷாட்டுக்கான
fourth last one ball again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்காக இருந்துச்சு. டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இந்த டாட் பாலோட நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. நாலு ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. ஸ்கோர் நாற்பத்தி ஒம்பது, சாரிங்க ஐம்பத்தி ஒம்பது அடிச்சிருக்காங்க இங்கே காலை சிசி. லாஸ்ட் ஓவர் கூட சூர்யா வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து, leg bye no run, dot Bala மாறிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே சூர்யா. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட்டை கொடுக்குறாருன்னே சொல்லலாம். செகண்ட் ஒன் திருகல் பந்து வளைச்சு அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போகும் தான் நானும் நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் அம்பையர் செக் பண்ணிட்டு சிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக அடிச்சாரு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
Second one.
திருகல் பந்து வளைச்சு.
தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால் லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ரிமைனிங் இன்னும் மூணு பால் இருக்குது. ஸோ ஸ்ட்ரைக்கில் லெஃப்ட் இருக்காரு. கண்டிப்பாக பெரிய ஷாட்டுக்கு மைண்ட் செட் தான் இருப்பார். பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. நல்ல சேவ் அங்கே. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் திருகல் பந்து வளைச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்கன்னா பார்ப்போம். நல்ல டேக் அங்கே பிடிச்சிட்டாங்க தெளிவாக கேட்சை. ஸோ ரிமைனிங் இன்னும் ஒரு பால் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் பஸ்மா இங்கே மௌலி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் திருப்பி விட்டுருக்காரு. லெக் சைடில் தரோட தரையாக உருண்டு போகுது. மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான வாய்ப்பாக இங்கே இருக்கும். ஸோ அவங்களும் தடவை ரெண்டு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையில் கண்டிப்பாக ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் பிடிச்சி அடிக்கிறாங்கன்னு பார்த்தா அடிச்சிட்டாங்க. ரன் அவுட்டாக மாறிடுச்சு. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. காலை சிசி எழுபது டார்கெட் ஃபார் வித்தவுட் லெவன்ஸ். எழுபது டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சுபாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் சூர்யா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஜய் வந்திருக்காரு. First over first one short pitch ball off சைடில் பலார்னு ஒரு அரை. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போதான் பார்த்தா நல்ல சேவ் இங்கே பூபாலன். ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சான்ஸ் ஃபார் மிஸ் பண்ணிட்டான்னு தான் சொல்லணும். ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே விஜி. ஃபோர்த் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். மிஸ் பண்ணிட்டாரு கீப்பர் இங்கே. பிகைண்ட் ஸ்டெப்பில் நல்ல சேவிங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். போன பால் not run, ரெண்டு ஓடலை. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. தரோட தெரியா உருண்டு போகுது. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. லெக் சைடில் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க வித்தவுட் லெவன்ஸ். செகண்ட் ஓவர் போட குமரேசன் வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு வேரியேஷன் பார்க்க முடிஞ்சுச்சு குமரேசன் இங்கே. டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே குமரேசன். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். யாருமே இல்லை. ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. நல்ல சேவ் இங்கே. அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் போரா போட்டார் ஃபுல் ஃபேஸில். அதையும் கணிச்சு அடிச்சிட்டாரு லாங் ஆஃப்ல. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லெக் சைடில் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
Fifth one வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா தாண்டி போயிருச்சு. ஸோ கவர்ஸில் அசால்ட்டாக ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் இங்கே.
வேலைக்கு வந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க வித்தவுட் லெவன்ஸ். தேர்ட் ஓவர் கூட முருகேசன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Surya. Third over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினாரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்க. Next one short pitch ball off சைடில் பலார்னு வராரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டிருச்சுங்க. ஸோ கவர்ஸ்லேயும் ஆஃப் சைட்லேயும் பலார்னு அரைஞ்சாலே கண்டிப்பாக அது சிக்ஸ் போயிருது இங்கே எஸ்கே பேட்லேருந்து. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, பாயிண்டில் கட் ஆகி பிகின் ஸ்டம்பில் ஓடி வருது. சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகலை. லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க வித்தவுட் லெவன்ஸ். மிச்சமுள்ள ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன் அடிக்கணும். பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக பாட்டு கொடுக்குறாரு. Second one short pitch ball சூப்பராக போட்டு கொடுத்தாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே bowler. Next one short pitch ball straight to straight connect பண்ணி கொடுக்குறாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா அதில் டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே முருகன் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் இன்சைட் எஜ்ஜில் பிகின் ஸ்டெப்பில் ஓடி வந்துடும். பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஸோ அதை யூஸ் பண்ணி அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டு கனெக்ட் ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன ball wide. Last one ball reball பெரிய ஷாட்டு கனெக்ட் காலில் வாங்கியிருக்காரு. லெக் பாயிண்ட் ஒரு ரன் டாட் பாலாக மாறிடும். ஸோ இதோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்கே நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க வித்தவுட் லெவன்ஸ். மிச்சம் இருக்கிற ஒரு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிக்கணும். பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. லாஸ்ட் ஓவர் போட பூபாலன். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே ஃபர்ஸ்ட் பாலே. செகண்ட் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு காலை போட்டு ஸ்டாப் பண்ணார். இருந்தாலும் பவுலர் தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப ஒரு ரன்கான வாய்ப்பு இங்கே கண்டிப்பாக இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்ட்ரி.
Fifth one பெரிய ஷாட்டுக்கான try, straight to straight connect பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Surya. Last one more ball உடம்புல தான் வாங்கியிருக்காரு. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க காலை சிசி.